ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு சரியாக புரியவில்லை. அது புரிந்து இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்த அத்தனை துரோகங்களையும் அத்தனை எதிரிகளையும் நீயாகவே அடையாளம் கண்டிருப்பாய். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காமல்தான் இந்த வாழ்க்கையில் இன்னமும் நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நம்மை சுற்றி இருக்கின்ற இவர்கள் என்ன செய்கிறார்கள், நம் வாழ்க்கைக்காக எந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் நீ இப்போது மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கிறாய் அல்லவா? எவ்வளவுதான் நாம் தெய்வத்தை வணங்கினாலும் வேண்டுதல்களை வைத்தாலும் தெய்வத்திடம் முன்னால் சென்று நாம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி தீர்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு எல்லாம் தீர்ந்து விடாதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு அப்பனாக உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கிறது என்பதை நான் ஆராய்ந்து பார்த்தபோதுதான் தினமும் உன் இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண் உன்னை பற்றிய ரகசியங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரினுடைய மனதில் துளி அளவும் நல்ல எண்ணங்கள் இல்லை. அவர்கள் கையில் வைத்திருக்கிற ஒரு பொருள் மூலமாக உன்னை பற்றிய ரகசியத்தை வெளிப்படையாகவே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்கின்ற இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ சரி செய்துவிட வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே நீ சரி செய்ய முடியாமல் போய்விட்டால் அதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை எதிர்காலத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு சில நேரங்களில் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று உனக்கு ஓடிவிட தோன்றுகின்றதல்லவா? இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதற்கு என்கின்ற எண்ணமும் உனக்கு வந்து விடுகிறது. ஆனால் உன் அப்பன் என் முன்னால் தோன்றும் போது மட்டும் உனக்கான நம்பிக்கை எங்கே துளிர்க்கிறது அல்லவா? என் தங்கமே, உன்னை நிச்சயமாக இப்படிப்பட்ட கஷ்டங்களிலிருந்து நான் மீட்டெடுப்பதற்காகத்தான் இன்று உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமானவர்கள் உன்னோடு உடன் இருப்பவர்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் சொல்லும் போதே அவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டிருப்பாய் அல்லவா?
அவர்களுக்காகவெல்லாம் நீ வருந்தாதே. உனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்ததற்கு அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, அவர்களை பற்றியெல்லாம் நீ சிந்திக்கும் பொழுது உன்னை அறியாமலேயே உன்னுடைய மனது படபடக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேலும் இவர்களை பற்றி கேள்விப்படக்கூடாது, இவர்களை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று உனக்கு நினைக்க தோன்றுகிறது அல்லவா? என் பிள்ளையே, அதை பற்றியெல்லாம் இனிமேலும் நீ யோசிக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த karuppan நானாகவே அவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். தங்கமே, நான் உன் இல்லத்தில் கண்ட அந்த ஆண் நீ இப்பொழுது செய்கின்ற துரோகத்தை செய்தவர்களில் முக்கியமானவர். அத்தனைக்கும் இவர்தான் ஆரம்பம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் முக்கியமான ஒரு காரணமாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வீட்டில் இருக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவர்களிடத்தில் ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன் இல்லத்திற்கு வந்து உன்னிடத்தில் நல்லபடியாக பேசி உன் மனதில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் உன் இல்லத்திற்கு வரும்போது தன்னுடைய கைபேசியை அழைத்து என்னென்ன பேசுகிறாய் என்பதையெல்லாம் மற்றவர்களுக்கு வெளிச்சம் போட்டும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் பதிவு செய்து பேசுவதை நீ இன்னும் அறியாமல் இருக்கிறாய். ஆனால் அவர்களோ வெளிப்படையாகவும் உணர்வு பூர்வமாகவும் உன் மனதில் இருப்பதை இவர்களிடத்தில் கொட்டி விடுகிறாய். என் அன்பு குழந்தையே, இதில் ஒரு உண்மை இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவர்கள் பேசும்போது அதை அவர்கள் பதிவது இல்லை. ஆனால் நீ பேசுகின்ற வார்த்தைகளை மட்டும்தான் அவர்கள் அடுத்தவர்களுக்கு காட்ட வேண்டுமென்று ஒவ்வொரு நாளும் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் அறியாமல்தான் நீ யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரியாமல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உளறி கொட்டி விடுகிறாய். இதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல மனிதர்களைத்தான் நம்ப வேண்டும். இது போன்ற கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களை நீ தேவையில்லாமல் நினைத்து வருந்துவதை விட இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைப்பதுதான் நல்லது. இப்பேற்பட்ட குணங்களை கொண்ட இவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான சூழ்நிலைகள் கிடைத்துவிட்டால் உனக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் சாதித்து காட்டுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உடனடியாக வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் நிச்சயமாக இதுவெல்லாம் நீ அறிந்து கொள்வாய். அப்பொழுது ஆம், நம் அப்பன் அன்றே சொன்னார், நாம் தான் இதையெல்லாம் கவனிக்கவில்லை என்று உனக்குள்ளே சொல்லிக்கொண்டு கண்ணீர் சிந்தி நிற்கப் போகிறாய். அப்பன் இப்படி சொல்லிவிட்டேன் என்பதற்காக உன் இல்லத்திற்கு வருகின்ற அத்தனை பேரையும் நீ சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் பிரச்சனைக்கு காரணமான ஒருவர் உன் இல்லத்திலே வந்து சாதாரணமாகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். உன் இல்லத்தில் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாதது போலவே நடித்து கொண்டிருப்பார். அந்த ஒருவரைத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, எப்பொழுது உனக்கு கஷ்டங்கள் வருகிறதோ அப்பொழுது யார் உன்னை விட்டு உடனடியாக தள்ளி நிற்கிறார்களோ அவர்களிடத்தில் நீ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உன்னோடு நல்ல உறவில் இருந்தவர்கள் பிரச்சனையின் போது உன்னை விட்டு தள்ளி நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில சமயங்களிலெல்லாம் கோபத்தில் நிதானமில்லாமல் அவர்களிடத்தில் நீ தவறாக பேசியிருக்கிறாய். அதையெல்லாம் அவர்கள் மனதில் வைத்து கொண்டுதான் உனக்கு எதிராக இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோபப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை யாரிடத்திலும் பேசிவிடக்கூடாது என்று உன்னிடத்திலே அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன். இது போன்ற தேவையில்லாத போலியான உறவுகளை முதலில் உன்னுடைய இல்லத்திற்குள் அனுமதிப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கு ஏதேனும் புதிய சிந்தனைகள் இருக்கிறது என்றால் அதை மனதிற்குள்ளே வைத்து நீ செய்யத் தொடங்கு. ஒருவரிடத்தில் அதையெல்லாம் சொல்லிவிட்டால் நிச்சயமாக எப்படியும் வெளியில் சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கின்ற வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இப்போது இருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலையில் நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து அழகான ஒரு சூழ்நிலையையும் அன்பான ஒரு வாழ்க்கையையும் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.